பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கருப்பு கொடி போராட்டத்தால் தற்பொழுது வைகோ அவர்கள் காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
போலீஸை கேட்காத, கேட்காத, வாயப்படிட்டு அவங்களுக்கு அவங்க மேல தப்பு இல்ல. ஆனா இந்த கூட்டத்துல ரவுடித்தனம் பண்ண வர்றாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம பதில் நம்ம செய்யக்கூடாது. மக்கள் கவனிக்கட்டும். அமைதியா நடந்துகிட்டு இருக்கும் போது 10 பேர் வந்து கலட்ட பண்றா, கள்ள கொடி எறிகிறானே, என்ன மேல ஏறி, தொண்டை மேல ஏறிற, என் மேல ஏறி, நான் ஓப்பனா தானே வரேன், என் மேல ஏறி, நான் செத்தாலும் கவலைப்பட மாட்டேன். நாங்க வன்முறைக்கு போக மாட்டோம். போலீஸை பற்றி எல்லாம் பேசாத. போலீசார் ஒழுங்கா கடமை செய்யறாங்க. மறைக்காத டிவிய, மறைக்காத, வெளியே எல்லாம் திருப்பி வாங்க. உள்ளவா, உள்ளவா, குளக்கேற்பவா. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், கண்ணீர் புகைக்கு அஞ்ச மாட்டோம், துப்பாக்கிகளுக்கு அஞ்ச மாட்டோம். போராட்டம் இது போராட்டம், காந்தியார் வழியில் போராட்டம், அண்ணா வழியில் போராட்டம்.
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், தற்பொழுது மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் என்ன காரணத்திற்காக வாக்குவாதத்தில் ஈடுபட்டார், யாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டால், அங்கு என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறது, கள நிலவரத்தை பதிவு செய்யுங்கள்.
ரீகன், பாரத பிரதமர் மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியாக தமிழகத்திற்கு பாரத பிரதமர் எப்போதெல்லாம் வருகிறாரோ அப்போது தமிழகத்திற்கு துரோகம் செய்ததாக கூறி கருப்பு கொடி போராட்டத்தை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ முன்னெடுத்து வருகிறார். அதனுடைய அடிப்படையில் இன்றைய தினம் கன்னியாகுமரி வரக்கூடிய பிரதமர் மோடிக்கு எதிராகவும் இந்த கருப்பு கொடி போராட்டத்தை அவர் முன்னெடுத்திருந்தார். ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஆரல்வாய் மொழியிலே இந்த போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். அங்கு ஏதாவது அசம்பாவிதம் நடைபெற்றுவிடக் கூடாது என்ற கருத்தினுடைய அடிப்படையிலேயே காவல்துறையினர் அங்கு போராட்டத்தை நடத்த அனுமதி மறுத்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்லை பகுதியான காவல் கிணறிலே இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி அளித்தார்கள். அவர்களை கைது செய்வதற்கு காவல்துறையினர் தொடர்ந்து அவரோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்த நிலையில் இறுதியாக போராட்டத்தை முடிக்கும் வகையில் கண்டன குரல்களை எழுப்புகின்ற போது பாரதிய ஜனதாவினுடைய தொண்டர்கள் மோடிக்கு எதிராக அவருக்கு பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கற்களை வீசி இந்த போராட்டத்தின் மீது கற்களை வீசி அவர்கள் எதிராக மதிமுகவிற்கு எதிரான குரல்களை எழுப்பினார்கள். ஆகவே இரண்டு பாரதிய ஜனதாவினுடைய தொண்டர்களுக்கும் மதிமுக தொண்டர்களுக்கும் இடையே ஒரு மோதல் என்பது நெடுஞ்சாலையிலே ஏற்பட்டது. உடனடியாக அங்கு ஏராளமான இந்த முன்னெச்சரிக்கையினுடைய நடவடிக்கையிலே ஏராளமான காவல்துறையினர் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இருந்த பொழுதிலும் கல்வீச்சு சம்பவங்கள் இருவரும் மாறி கையில் வைத்திருந்த அந்த கொடிகளுக்காக வைத்திருந்த அந்த கம்புகளை கொண்டு தாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது இந்த இடத்தில் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக தென்மண்டல ஐஜி சண்முக ராஜேஸ்வரன் அவருடைய தலைமையிலே இங்கு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய மக்களை அதாவது இந்த போராட்டத்தில் தற்போது போராட்டத்தை முடித்துக் கொள்ள அவர் மதிமுக பொதுச் செயலாளர் பேச்சுவார்த்தை நடத்திய போது இங்கு வந்து மற்றவர்கள் இங்கு வந்து தாக்கக்கூடிய ஒரு நிலையை காவல்துறை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அதற்கு அவரிடம் கண்டனத்தை பதிவு செய்துவிட்டு தொடர்ச்சியாக அவர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். காவல்துறையினரோடு தற்போது நான் கைதாக மாட்டேன் என்ற கருத்தையும் கூறி அவர் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகிறார்.
நீங்கள் குறிப்பிட்டது போல கல்வீச்சு சம்பவங்கள் நடைபெற்றதாக தெரிகிறது. இதில் யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா? போராட்டத்தை கைவிடுவது தொடர்பாக காவலர்கள் வைகோவிடம் ஏதும் பேச்சுவார்த்தை நடத்தினார்களா? அதன் முடிவு என்ன தெரிந்திருக்கிறது?
தென்மண்டலத்தினுடைய ஐஜி சண்முக ராஜேஸ்வரன் தொடர்ச்சியாக மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவரோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பேச்சுவார்த்தையிலே இங்கு ஏற்கனவே பாரதிய ஜனதா தொண்டர்கள் அங்கு நடைபெற்றால் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறும் என்பதற்காகத்தான் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்லைப் பகுதியான காவல் கிணறுகளில் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி இருந்திருந்தார்கள். ஆனால் நேரத்தை தாண்டி போராட்டம் சென்று கொண்டிருப்பதனுடைய காரணமாக முன்னதாகவே சண்முக ராஜேஸ்வரன் அவர்கள் தென்மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அவர் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவரோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஆனால் போராட்டத்தை முடித்துக் கொள்ள மாட்டேன், தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என்று கூறிய நிலையில்தான் மோடி அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசியதனுடைய காரணமாகவே பாரதிய ஜனதாவினுடைய தொண்டர்கள் கண்டன குரல்களை எழுப்பி அந்த போராட்டம் நடக்கக்கூடிய இடத்தை நோக்கி முன்னேறிய போதுதான் இருவர்களுக்கும் இடையான இந்த மோதல் சம்பவம் என்பது நடைபெற்றிருக்கிறது. ஆகவே தான் தொடர்ச்சியாக தற்போது அவர் அந்த கண்டன முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார். போராட்டத்தை முடிப்பதற்கு காவல்துறையினர் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த முழக்கங்கள் தற்போது எழுப்பப்பட்டு வருகிறது. காவல்துறையினர் தொடர்ந்து தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஐஜி சண்முக ராஜேஸ்வரன் தலைமையில் 2 எஸ்பிக்கள், திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி அருண் சக்திகுமார் மற்றும் தேனி மாவட்ட எஸ்பி ஆகியோர் தலைமையிலே 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது அதிரடிப்படை வீரர்களும் இந்த இடத்திலே நெடுஞ்சாலையிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டே இருக்கிறது.
ஆல்வின், தற்போது நீங்கள் குறிப்பிட்டதை போல அந்த காவல் கிணறு பகுதியில் போக்குவரத்து எப்படி இருக்கிறது? மதுரையிலிருந்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கன்னியாகுமரி செல்லக்கூடிய அந்த பாதையில் இந்த போராட்டம் நடைபெறுகிறதா? ஒருவேளை முதலமைச்சர் செல்லக்கூடிய அந்த பாதையில் ஏதேனும் போக்குவரத்து சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய நிலை என்ன?
ரீகன், அதாவது தற்போது போராட்டம் நடைபெறக்கூடிய இடம் என்பது காவல்துறையினர் காவல் கிணறு விளக்கு பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்தின் வழியாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கான்வாய் செல்வதற்கான வசதி இல்லை. அதாவது மாற்றுப்பாதையாக 4 வழிச்சாலையிலே அவர் நேரடியாக கன்னியாகுமரி செல்வதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறார். ஆகவே அவருடைய வருகைக்கு இந்த இடத்தில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இருந்த பொழுதிலும் கூட இந்த வழியாக நாகர்கோயில் செல்லக்கூடிய ஒரு பிரதானமான சாலையாக இந்த சாலை இருந்து கொண்டிருப்பதனுடைய காரணமாக தற்போது இந்த இடத்தில் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் களத்தினுடைய யதார்த்தமாக இருக்கிறது. காவல்துறையினர் சாலையிலே இருக்கிறார்கள். மதிமுகவினுடைய தொண்டர்களும் அந்த போராட்டத்தினுடைய காரணமாக தற்போது நடைபெற்ற அந்த மோதலுடைய காரணமாக இருவரும் தாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சம்பவத்தினுடைய காரணமாக போக்குவரத்து என்பது இந்த இடத்தில் பாதிக்கப்பட்டிருப்பதும் கள யதார்த்தமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. தற்போதுக்கு போக்குவரத்து இந்த இடத்தில் நடைபெறாத நிலையில் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மதிமுகவினரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த இடத்தில் அவர் முன்னதாகவே கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்த பொழுதிலும் கூட போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த மோதல் நடைபெற்றதனுடைய அடிப்படையில் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முடித்துக் கொள்ள வலியுறுத்தி இந்த கைது நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் தற்போது தீவிரப்படுத்தி வருகிறார்கள். இந்த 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 பகுதியிலும் தொடர்ச்சியாக தற்போது இந்த பகுதியில் நேரடியாக அந்த மோதல் சம்பவம் நடைபெறக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போராட்டம் நடைபெறக்கூடிய பின்பகுதியில் மதிமுகவினுடைய தொண்டர்களுக்கும் பாரதிய ஜனதா தொண்டர்களுக்கும் இடையே மோதல் நடைபெறக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு என்பது இருக்கிறது. தொடர்ந்து போராட்டம் நடைபெறக்கூடிய இரண்டு பகுதியிலிருந்தும் இந்த தாக்குதல் சம்பவங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் குறிப்பிட்டதை போல அந்த மோதல் போக்கில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்களா அல்லது அந்த கூட்டத்தை கலைப்பதற்கு காவல்துறையினர் எந்த அளவிற்கு ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள்? விரிவாக பதிவு செய்யுங்கள்.
தொடர்ச்சி சோர்ந்து ஒழுங்கா காட்ட சொல்லுங்க, மேல தூக்கி காட்ட சொல்லுங்க, சோர்ந்து மேல தூக்கி காட்டுங்க.
தொண்டர்களே இங்க வாருங்கள், போலீசார் பார்த்துக்கிடுவாங்க. நீங்க வாங்க, நீங்க எங்க வாங்க.
தற்போது இந்த இடத்தில்
முல்லை பெரியார் ஆற்றினிலே நீங்க திரும்பி வாங்க, போலீஸ் பார்த்துக்கிடுவாங்க. தொண்டர்களே திரும்பி வாருங்கள், தொண்டர்களே இங்க வாருங்கள், போலீசார் பார்த்துக்கிடுவாங்க. நீங்க வாங்க இங்க, தொண்டர்களே நீங்க இங்க வாங்க, நீங்க சொன்னாங்க தொண்டர்கள் தயவு செய்து தொண்டர்படை தோழர்கள் திரும்பி வாங்க இந்த இடத்துக்கு, காவல்துறையினர் பார்த்துக்கிடுவாங்க. நீங்க வாங்க, சொன்னா கேளுங்க, சொன்னா கேட்கணும். வைகோ சொன்னா கேட்கணும், திரும்பி வர சொன்னா வரணும். அடிச்சா அடிக்கட்டும், திரும்பி வாங்க. ஏய் வர்றையா இல்லையா? தொண்டர் படை திரும்ப வர்றையா இல்லையா? கல் தெரிஞ்சா எரியட்டுப்பா, என்ன மண்டையில மண்டையில தானே விழும், அதனால என்ன, அதனால என்னப்பா மண்டை உடையும், அவ்வளவுதானே. நான் அதை பத்தி கவலைப்படல. பேசாம திருப்பி வாங்க, பேசாம திருப்பி வாங்க. நீ கோஷத்தை போடு. பென்னிகுவிக் அணைக்கட்டை, பென்னிகுவிக் அணைக்கட்டை உடைக்க போகும் திட்டம் தான்.
கன்னியாகுமரி மாவட்டம் காவல் கிணறு பகுதியில் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். அந்த போராட்டத்தின் போது கல்வீச்சு தள்ளுமுள்ளு சம்பவம் நடைபெற்றதால் அந்த காவல் கிணறு பகுதியில் தற்பொழுது பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலை பகுதியினுடைய மறுபுறத்தில் இருந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு சில நிர்வாகிகள் மதிமுகவினுடைய தொண்டர்களை நோக்கி வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதனால் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்படுகின்ற சூழல் ஏற்படுகிறது. இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்படாமல் தடுப்பதற்காக ஏராளமான காவல்துறையினர் காவல் கிணறு பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இருப்பினும் காவல்துறையினருடைய பேச்சுவார்த்தையை மீறி மதிமுக தொண்டர்கள் கருப்பு கொடி ஏந்தி பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியினையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்படாமல் தடுப்பதற்காக ஏராளமான காவல்துறையினர் அங்கு குவிக்கப்பட்டிருக்கின்றனர். செய்தியாளர்களும் அங்கு களத்தில் இருக்கிறார்கள். களத்திலிருந்து செய்தியாளர்களும் தொடர்ச்சியாக செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய நேரலை காட்சியை தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
முற்பட்டது இந்த கூட்டம் தானே. தியாக சுடர் காமராஜரை டெல்லி பட்டத்தில் வீட்டிய.
தீ வைத்து கொளுத்ததற்கு ஏறி வந்த கூட்டம் தான் இன்று கல்லறிகிற இந்த கூட்டம். கோட்சே வாழ்க கூச்சல் எழுப்போம். நாசகார கும்பலுக்கு
கல்வீச்சில் ஈடுபட்டவர்களுடன் மதிமுகவினுடைய தொண்டர்கள் கைகலப்பில் ஈடுபட்டதாக அங்கிருக்கக்கூடிய காட்சிகள் நமக்கு உணர்த்துகின்றன. இருப்பினும் அந்த சூழலிலும் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தொடர்ந்து தொண்டர்கள் மத்தியில் அமைதியாக இருக்கும்படி உரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒளியை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தொண்டர்கள் அமைதி காக்கும்படி வைகோ அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். வைகோவினுடைய கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கும் மதிமுக தொண்டர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையை சமாளிப்பதற்காக ஏராளமான போலீசார் அங்கு களத்தில் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருப்பினும் கருப்பு கொடி ஏந்தி தொடர்ந்து மதிமுக தொண்டர்கள் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். காவல் கிணறு பகுதியில் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல் குறித்து நம்முடைய செய்தியாளர் ஆல்வினிடம் விரிவாக பேசலாம். ஆல்வின், தற்பொழுது காவல் கிணறு பகுதியில் தற்பொழுது என்ன மாதிரியான சூழல் இருக்கிறது? நீங்கள் காட்சியை அனுப்பியது போல அங்கு இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதற்கான சூழல் இருப்பதாக தெரிகிறது. நிலை அங்கு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா? கள நிலவரத்தை பதிவு செய்யுங்கள்.
என்ன சார்?
ஆல்வின், அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பதிவு செய்யுங்கள். தள்ளுமுள்ளு ஏற்பட்டதற்கான காட்சிகள் நாம் கிடைத்திருக்கிறது. அங்கு நிலை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா? என்ன மாதிரியான சூழல் இருக்கிறது? விரிவாக பதிவு செய்யுங்கள்.
தற்போதைய நிலையில் பாரதிய ஜனதா தொண்டர்கள் தங்களுடைய கொடிகளோடு நான்கு வழிச்சாலையில் இருந்து இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து குரல்களை எழுப்பியும் கற்களை வீசியும் தாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தென்மண்டல ஐஜி சண்முக ராஜேஸ்வரன் மற்றும் அதே போன்று திருநெல்வேலி சரக டிஐஜி கபில்குமார் சரத்கர் ஆகியோர் இந்த இடத்திற்கு தற்போது சம்பவ இடத்திலே இருந்து இந்த காவல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். காவல்துறையினரும் அதிமுக தொண்டர்களை சமாதானப்படுத்தக்கூடிய அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அதே வேளையில் காவல் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும் தொண்டர்களை அமைதியாக இருக்கும்படி கூறுகிறார். இருந்த பொழுதிலும் கூட கற்களை வீசி தாக்கக்கூடிய சம்பவங்கள், மதிமுக தொண்டர்கள் தங்களுடைய கைகளில் வைத்திருக்கக்கூடிய கம்பை கொண்டு தாக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் இந்த இடத்தில் நடைபெற்றதனுடைய அடிப்படையில் தற்போது ஒரு மிக பதட்டமான நிலை இருக்கிறது. இந்த இடத்தில் காவல்துறை அதிகாரிகள் இந்த இடத்தில் நேரடியாக இருந்து காவல் பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிரடிப்படை வீரர்கள் இருக்கிறார்கள். போராட்டம் நடைபெறுவதற்கான கீழ் திசையில் தற்போது பாரதிய ஜனதா தொண்டர்கள் இந்த தாக்குதலில் அங்கிருந்து அவர்கள் தங்களுடைய எதிர்வினையை பதிவு செய்யக்கூடிய நிகழ்வும் இந்த இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆல்வின், தற்பொழுது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தன்னுடைய தொண்டர்களுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஏதேனும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்களா? அங்கு கள நிலவரத்தில் வைகோ அவர்கள் எங்கு இருக்கிறார்கள்?
போராட்டம் நடைபெறக்கூடிய அந்த அவர் எந்த வாகனத்தில் இருந்தாரோ அந்த வாகனத்தில் இருந்து தன்னுடைய கோரிக்கையை தன்னுடைய தொண்டர்களுக்கு அவர் பதிவு செய்து வரக்கூடிய நிகழ்வினை நான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் பிரதமர் மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கருப்பு கொடி போராட்டத்தையும் அவர் முன்னெடுக்கக்கூடிய அதே வேளையில் தொண்டர்களை அமைதி காக்கும்படி தொடர்ச்சியான வேண்டுகோளை அவர் விடுத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் கள நிலவரமாக இருந்து கொண்டிருக்கிறது ரீகன். இருந்த பொழுதிலும் எதிர்பாராத ஒரு தாக்குதல், எதிர்பாராத ஒரு மோதல் என்பது இந்த இடத்தில் நடைபெற்றிருக்கிறது. ஆரல்வாய் மொழியில் நடைபெற்றால் இதைவிட மோசமான ஒரு அசம்பாவித சம்பவம் நடைபெற்றுவிடக் கூடாது என்ற முன்னெச்சரிக்கையினுடைய அடிப்படையிலே காவல்துறையினர் அவர் அங்கு போராட்டம் நடத்துவதற்கான அனுமதியை மறுத்திருந்தார்கள். ஆனால் தற்போதைய நிலையில் இந்த இடத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்லைப் பகுதியான காவல் கிணறு பகுதியிலேயே இந்த போராட்டம் நடைபெறுவதற்கு அனுமதி வழங்கிய நிலையில் இங்கும் அந்த அசம்பாவித சம்பவம் என்பது நடைபெற்றிருக்கிறது. காலையிலேயே காவல்துறையினர் கூடுதலான காவல்துறையினர் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் தொடர்ச்சியாக இந்த அசம்பாவித சம்பவத்தை தடுக்கக்கூடிய வகையில் காவல்துறையினர் இங்கு வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணிகள் இன்னும் அதிகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆல்வின், தற்பொழுது நீங்கள் அனுப்பியிருக்கக்கூடிய அந்த காட்சி என்பது குடியிருப்பு பகுதி நிறைந்த பகுதி போல் தெரிகிறதே. அங்கு ஏதேனும் பொதுமக்களுக்கு விளைவு பாதிப்புகள் எதுவும் ஏற்பட்டிருக்கிறதா? அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன?
இந்த காவல் கிணறை பொறுத்தவரையில் ஒரு மாவட்டத்தினுடைய எல்லை பகுதி, அதே போன்று கல்வி நிலையங்களும் இருக்கக்கூடிய பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்தில் அதிகமான குடியிருப்புகள், தங்கக்கூடிய விடுதிகள் இருக்கிறது. ஆகவே இங்கு இருக்கக்கூடிய மாணவர்களும் இருப்பார்கள், மற்றபடியான பொதுமக்களும் தங்கி இருக்கிறார்கள். இந்த பகுதிகளில் இருந்து இது போன்ற கல்வீச்சு தாக்குதல் சம்பவங்கள் என்பது நடைபெற்றிருக்கிறது. சாலையிலும் நடைபெற்றது, கிழக்கு புறத்தில் இருந்தும் இந்த தாக்குதல் சம்பவங்கள் என்பது நடைபெற்றிருக்கிறது. ஆகவே அங்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் அந்த விடுதிகளிலும் கூட தற்போது காவல்துறையினர் ஏறி யாராவது நபர்கள் அங்கு உள்ளே இருக்கிறார்களா என்ற அந்த சோதனையிலும் கூட ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது இங்கு வரவழைக்கப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறையினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. விடுதிகளுக்குள்ளாக தற்போது காவல்துறையினர் சென்று அந்த சோதனைகளையும் மேற்கொண்டு வரக்கூடிய அந்த நிகழ்வும் இந்த இடத்தில் காவல் கிணறு பகுதியில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரீகன்,
ஆல்வின், போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர காவல்துறையினர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிடம் நேரில் கோரிக்கை விடுத்தார்களா? அவர் அதற்கு என்ன சொன்னார்? தற்பொழுது நீங்கள் அனுப்பியிருக்கக்கூடிய அந்த காட்சியில் கருப்பு பலூனை பறக்க விட்டு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த காட்சி இருக்கிறதே, தொடர்ந்து போராட்டம் அடுத்த கட்டத்திற்கு தான் செல்வதை போன்று தெரிகிறதே. போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர என்ன மாதிரியான முயற்சிகளில் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள்?
தொடர்ச்சியாக 200க்கும் மேற்பட்ட மதிமுக தொண்டர்கள் இந்த பகுதியில போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தன்னுடைய கண்டன குரலை, அதாவது தன்னுடைய குரலை எழுப்பிய நிலையில் தற்போது அவர் கருப்பு பலனை பறக்க விட்டு தன்னுடைய எதிர்வினையை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அதே நேரத்தில் காவல்துறையினர் அசம்பாவித சம்பவங்களை தடுப்பதற்காக சாலையில் அங்கு நின்று போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மதிமுகவினரை கைது செய்திருக்கிறார்கள், வாகனத்திலும் ஏற்றி இருக்கிறார்கள். அந்த நிகழ்வு என்பதும் தற்போது நடைபெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த இடத்தில் தொடர்ச்சியாக காவல்துறையினரோடு மதிமுகவினுடைய தொண்டர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஐஜி சண்முக ராஜேஸ்வரன் அவர்கள் நேரடியாக களத்தில் இருந்தே இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்வுகளை கூட தற்போது நாம் நேரலையாக பார்க்கலாம். போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மதிமுக தொண்டர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று ஏராளமான தொண்டர்கள் கைது செய்யவும் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை கூட தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த காவல் கிணறு பகுதியினுடைய அனைத்து பகுதிகளிலும் தற்போது காவல்துறையினர் தீவிரமான ரோந்து பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய ஒரு நிலை என்பதும் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருப்பதை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. அனைவரையும் கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள் இந்த இடத்தில் தற்போது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும் இந்த போராட்டத்திலே அவரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது.
தற்பொழுது மதிமுக தொண்டர்கள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்திய யாரேனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா, அல்லது பாஜக தொண்டர்கள் மீது தாக்குதல் நடத்திய மதிமுகவினுடைய நிர்வாகிகள் யாரின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? போராட்டத்தை எப்பொழுது முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது? ஏனென்றால் பிற்பகலில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வர உள்ள சூழலில் போராட்டத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக முடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள்?
இந்த பகுதியிலிருந்து மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வாகனத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தற்போது செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய அந்த காட்சிகளை கூட தற்போது நாம் நேரடியாக பார்க்கலாம். அவருடைய கருத்தை கூட நாம் நேரடியாக பதிவு செய்யலாம்.